இயல் ரெண்டில் விரிவானம் பிரும்மம் அப்படிங்கிற பிரபஞ்சன் எழுதிய ஒரு கதைப்பகுதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தைய வீடியோவில் மேகங்கிற கவிதை பேரை பார்த்தோம். அதை பார்க்காதவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், போய் பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க இப்போ பார்த்துடலாம். இயற்கையோடு இணைந்து வாழ்வதும் இயற்கையை பயனுள்ளதாக மாற்றுவதும் அழகியல் ஆகும். இந்த இயற்கைக்கு நாம் திரும்பி செலுத்தும் நன்றி கடன்களில் மரம் வளர்த்தலும் ஒன்றாகும். செடி மரமாக வளர்ந்த பின் அதில் வருகின்ற முதல் இலை, காய், கனி, பூ ஆகிய ஒவ்வொன்றுமே பெருமிதத்தை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களில் இணைந்து நட்டு வைத்த மரம் ஒன்று அவர்களின் வாழ்வியலில் எப்படி பின்னி பிணைந்து விட்டது என்பது இக்கதையில் அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் எக்ஸாம் பாயிண்ட் டேப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அழகியல்னா என்னன்னா இயற்கையோடு இயைந்து இணைந்து வாழ்வதும் இயற்கையை பயனுள்ளதாக மாற்றுவதும், இதுதான் அழகியல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கைக்கு நாம் திரும்பி செலுத்தும் நன்றி கடன்களில் மரம் வளர்த்தலும் ஒன்று. இது ரெண்டு தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. இந்த கதையில் வாசிச்சு பார்த்தா இந்த கதையில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. நீங்கள் ஒரு தான் வாசிச்சுக்கோங்க. இது தொடர்ந்து புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்த்துடலாம். நூல்வெளி. பிரபஞ்ச பிரபஞ்சனின் இயற்பெயர் வைத்தியலிங்கம். இவர் புதுச்சேரியை சேர்ந்தவர். சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை என பலவேறு இலக்கிய தளங்களில் இயங்கி வந்தவர். பிரும்மம் சிறுகதை பிரபஞ்சனின் சிறுகதைகள் என்ற தொகுப்பு நூலிலிருந்து இடம்பெற்றுள்ளது. இவரின் வானம் வசப்படும் என்ற வரலாற்று புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இவருடைய படைப்புகள் தெலுங்கு, கன்னடம், இந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மன் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதில் வந்து என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சனுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம், வைத்தியலிங்கம். இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னு கேட்டிங்கன்னா புதுச்சேரியை சேர்ந்தவர். இவர் வந்து பிரம்மங்கிற சிறுகதை எதுலேருந்து இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா பிரபஞ்சனி சிறுகதைங்கிற தொகுப்பு நூலிருந்து இடம்பெற்றிருக்கு. வானம் வசப்பட்டவங்கிறது என்ன நூல்னு கேட்கலாம், வரலாற்று புதினம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. கேட்கலாம், பிரபஞ்சனுடைய எந்த நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா வானம் வசப்படும். எந்த ஆண்டு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. இவருடைய படைப்புகள் வந்து தெலுங்கு, கன்னடம், இந்தி, பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மன் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்த நெக்ஸ்ட், தொன்று தொட்டு இன்று வரை நின்று நிலவும் ஊர்களில் ஒன்று முன்தோன்றிய மூத்த குடி பல் பல பலவின் பயங்கொலி கொல்லி. இது எந்த கொல்லி மலையை பற்றி எந்த நூல் சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா அகநானூறு. அகநானூறு குறிப்பிடும் ஊர் என்னன்னு கேட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை. அதாவது கொல்லிமலை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்கலாம், நாமக்கல் மாவட்டம். கொல்லிமலை சிறப்பை கூறும் நூல் என்னன்னு கேட்கலாம், அகநானூறு. இந்த வரியை கேட்டு இது எந்த நூல் இடம்பெற்றிருக்குன்னு கூட கேட்கலாம், அகநானூறு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஆறாவது ஏழாக நமக்கு முத்தொள்ளாயிரங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழாவது ஏழில் அக்கறைங்கிற விரிவானம் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பார்த்துடலாம். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.